உயிரோடு தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். அரசியல் கலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தாயகத்திலிருந்து சுயாதீனோடு விழாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் அன்பர்களுக்கு நேரம் வணக்கம்.
அரசியல் கலை நிகழ்ச்சியில் நாங்கள் இன்று முதலில் தமிழ் பொது வேட்பாளர் தொடக்க நிகழ்வு ஏற்கனவே நடந்துவிட்டது. அந்த நிகழ்வு தொடர்பாக எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளருடைய அறிமுக கூட்டம் முள்ளிவாய்க்கால் முள்ளியவளை பகுதியில் முல்லைத்தீவு மாவட்டத்திலே நடைபெற்றிருந்தது. அதைத் தொடர்ந்து அடுத்த கட்டமாக தேர்தல் பரப்புரை நடவடிக்கைகள் யாழ்ப்பாணத்திலே பொத்துவில் பொலிகண்டியிலே ஆரம்பிக்கப்பட்டது. நேற்றைய தினம், அதாவது பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் பேரெழுச்சி இயக்கம் பொத்துவிலில் ஆரம்பித்து பொலிகண்டியிலே நிறைவு பெற்றது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இந்த பொது வேட்பாளர் விடயம் ஒரு தேசமாக தமிழர்கள் ஒரு அணிதிரள வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையிலே பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரை என்கின்ற ஒரு அடையாளத்தோடு P2P என்கின்ற ஒரு அடையாளத்தோடு நேற்றைய தினம் அந்த தேர்தல் பரப்புரை பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. பொலிகண்டி ஆலடி பகுதியிலே ஒன்று கூடி அங்கே காலை 10 மணி அளவிலே ஒன்று கூடி அங்கே அந்த துண்டு பிரசுரங்களை விநியோகித்து தேர்தல் பரப்புரை இடம்பெற்றது. தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடுகின்ற பாவன அரியநேத்திரன் அவர்கள் நேரடியாக பங்கு பற்றி அங்கே வீதியால் சென்றவர்கள், அங்கே கரையோர பகுதியிலே இருந்த மீனவர்கள் மற்றும் அந்த கடற்கரை வீதி ஊடாக பேருந்தில் சென்றவர்களை வழிமறித்து அவர்களுக்கும் அந்த துண்டு பிரசுரங்களை வழங்கி தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அந்த தேர்தல் பரப்புரை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அப்படியே பொலிகண்டி கிழக்கு பகுதியில் ஆரம்பித்து பொலிகண்டி மேற்கு பகுதியிலே அந்த பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான அந்த மக்கள் பேரெழுச்சி அந்த பேரணியினுடைய நிறைவிலே ஒரு நினைவுக்கல் நாட்டப்பட்டது. அந்த நினைவுக்கல் நாட்டப்பட்ட பகுதிக்கு சென்று அங்கே மரியாதை செலுத்தி அங்கே இருந்த மீனவர்கள் மக்களுடன் கலந்துரையாடி அவர்களுக்கும் துண்டு பிரசுரங்களை வழங்கி அப்படியே வல்வெட்டித்துறை, தொண்டைமனாறு, செல்வச்சன்னதி ஆலயம், பலாலி, மயிலிட்டி, காங்கேசன்துறை ஊடாக அவர்கள் அந்த பரப்புரை பணியை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த இடத்திலே நமக்காக நாம் என்கின்ற துணைப்பொருளின் அடிப்படையிலே இந்த தேர்தல் பரப்புரையை இவர்கள் திட்டமிட்டிருக்கின்றார்கள். அதாவது தமிழ் பொது வேட்பாளர் என்பது வெறுமனே ஒரு அரியநேத்திரன் என்கின்ற ஒருவர் அல்ல, அவர் தமிழ் தேசியத்தினுடைய குறியீடு. ஆகவே தமிழ் தேசியத்தினுடைய குறியீடாக நிற்கின்ற தமிழ் பொது வேட்பாளராக கூறிய அந்த சங்கு சின்னம் என்பது ஒரு தமிழ் மக்களுக்கான உரிமைக்கான சின்னம். ஆகவே இது நமக்காக நாம் என்ற வகையிலே, அதாவது ஒவ்வொருவரும் அதை உணர்ந்து கொண்டு இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பது என்பது எங்களுக்கு நாங்களே செய்கின்ற ஒரு ஒரு வரலாற்று கடமை என்ற வகையில் தான் அந்த ஒரு ஒரு குறியீட்டு சொல்லாக அதை இவர்கள் முன்வைத்து இந்த பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவே பொது கட்டமைப்பினருடைய ஏற்பாடுகள், இந்த பிரச்சார நடவடிக்கைகள் என்பது ஏனைய ஒரு தேர்தல் களங்களை போன்றல்லாமல் ஒரு பிரமாண்டமாக பெருந்திரள் மக்களோடு என்ற வகையில இல்லாமல் ஒரு குறியீடாக மக்களுக்கு இதை விளங்கப்படுத்துவதற்கு பல்வேறு வழிமுறைகள் இதிலே ஒரு பத்தி எழுத்தாளர்கள், புத்திஜீவிகள் இதிலே இருக்கின்ற அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய ஊடக வழியிலே அந்த கருத்தியல் தளத்திலே இந்த பொது வேட்பாளரினுடைய முக்கியத்துவம் தொடர்பாக அதனுடைய சாதக பாதக தன்மைகள் தொடர்பாக தங்களுடைய பங்களிப்பை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே கருத்தியல் தளத்திலே அவர்கள் முடிந்தவரை அதற்கான ஒரு இதையும் செய்து கொண்டு களத்திலே இந்த பிரச்சார நடவடிக்கைகளை திட்டமிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே வடக்கு கிழக்கில் இருக்கின்ற 8 மாவட்டங்களிலும் இந்த தேர்தல் பரப்புரை பணிகள் நமக்கு நாம் என்கின்ற அந்த துணைப்பொருளிலே அவர்கள் இந்த பரப்புரை பணியை முன்னெடுத்து வருகின்றார்கள்.
சிறப்பு. அந்த பரப்புரை பணியை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று நீங்கள் கேட்கும் பொழுது, பொலிகண்டியில் ஆரம்பித்திருக்கிறார்கள், பொத்துவில் வரை செல்ல இருக்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது மகிழ்ச்சி. நிச்சயமாக நீங்கள் ஏற்கனவே அடிக்கடி கூறியது போல் ஒரு குறியீடாக எங்களுடைய இனம், நாங்கள் ஒரு தனித்துவமான இனம் என்ற அந்த விடயங்களை வெளிப்படுத்தும் ஒரு நோக்கத்தோடு தான் இவை நடைபெறுகின்றது. இதற்கு பின் எந்த ஒரு அரசியலும் இல்லை. ஆனால் இதனால் நல்ல விடயங்கள் அங்கே நடைபெறுகின்றது. குறிப்பாக பொது கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது, பொது சபை உருவாக்கப்பட்ட தொடர்பான விடயங்களை நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். இனி ராமேந்திரன், ஒன்று மட்டும் அறிந்து கொள்ள வேண்டும் என்னவென்று சொன்னால், அரியநேத்திரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளராக ஒரு குறியீடாக இருந்தாலும் கூட அதற்கு தகுதியானவர் ஒருத்தர் அதில் அந்த பதவியை இருக்க வேண்டும். குறியீடாக இருந்தாலும் கூட தகுதி இருக்க வேண்டும் அவரிடம். நிச்சயமாக நாங்கள் எத்தனையோ ஆண்டுகளாக பார்த்து வந்திருக்கிறோம். அரியநேத்திரனுடைய ஆளுமை தொடர்பாக நாங்கள் இங்கே பேசியிருக்கின்றோம். அவரிடம் ஒரு நல்ல சிந்தனை, காத்திரமான பார்வைகள் இருக்கின்ற என்ற விடயங்களை கூறியிருக்கின்றேன். நான் அறிகிறேன், நீங்கள் அரியநேத்திரன் அவர்களை போய் சந்தித்தீர்கள் என்று அறிகிறேன். அரியநேத்திரன் அவர்களை நீங்கள் சந்தித்து வினாவி இருக்கும் முக்கியமான விடயங்களை எவ்வாறு நீங்கள் உங்களுடைய அசஸ்மெண்ட், நீங்கள் எவ்வாறு அவரை பார்க்கிறீர்கள்? அவரிடம் ஒரு நீண்ட சிந்தனை, தமிழ் தேசியத்துக்கான சிந்தனை இருக்கின்றன. எவ்வாறு அவருடைய சிந்தனைகள் யாவுமே இருக்கிறது என்று நீங்கள் அறிந்தீர்கள்?
உண்மையிலே எனக்கு ஒரு நேரடி அனுபவமாக தான் இருந்தது. அரியநேத்திரன் தொடர்பாக ஒரு செய்திகள் தகவல்கள் மூலமாக அறிந்திருந்தேன். ஆனால் தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே இதுவரை ஒரு அவர் தொடர்பாக இந்த வித எதிர்மறையான செய்திகள், அதாவது தமிழ் மக்களுக்கும் தமிழ் தேசத்துக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் ஒரு விரோதமாக செயல்பட்டார், செயல்படுகின்றார், தமிழ் மக்களை அடமானம் வைத்து தன்னுடைய சுயலாப அரசியலை மேற்கொண்டார் என்கின்ற வகையிலாக எந்த ஒரு முறைப்பாடுகளோ ஒரு குற்றச்சாட்டுகளோ இதுவரை அவர் தொடர்பாக அறியவில்லை. அது அந்த ஒரு ஒரு நல்ல அபிப்பிராயம். அதை விட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினால் அவர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டவர். அதற்கு பின்னர் அவர் நினைத்திருந்தால், ஏற்கனவே நாங்கள் ஒரு நிகழ்ச்சியிலே குறிப்பிட்டிருந்தோம், அவர் நினைத்திருந்தால் மீளவும் அந்த நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை தக்க வைப்பதற்காக அவரும் சோரம் போயிருக்கலாம். அவரும் ஏனைய அரசியல்வாதிகளை போன்று கோடிகளிலே பெட்டிகளை வாங்கிவிட்டு அவரும் தடம் மாறி இனத்தை விட்டு பிழைக்கின்ற அரசியலுக்குள் அவரும் கரைந்திருக்கலாம். ஆனால் அவர் அந்த விடுதலை புலிகள் அமைப்பினால் என்ன நோக்கத்துக்காக எந்த அடிப்படையில் அவர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டாரோ அதை அவர் மெய்ப்பிக்கின்ற வகையில் தான் இந்த நிமிடம் வரை ஒரு நேர்மையாக இருக்கின்றார். அதாவது எங்களுடைய மக்களுக்கு நேர்மையாக இருக்கின்றார், அந்த கொள்கைக்கு நேர்மையாக இருக்கின்றார். அவரை ஒரு ஒரு ஊடக நேர்காணலுக்காக நான் சென்றபோது உண்மையிலே எனக்கு பல அவர் பேசி கொண்டிருக்கும் போது அவரை குறுக்கிட்டு கேள்வி கேட்பதற்கோ இல்லை அவருடைய அந்த வாய்ப்புகளை முடித்து வைப்பதற்கோ எனக்கு மனம் விருப்பம் இல்லை. அவ்வளவு தூரம் மிக தெளிந்த சிந்தையோடு மக்களுக்கு தெளிவான பல கருத்துக்களை கூறிய போது ஆச்சரியமாக இருந்தது. எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் இப்படியான ஒரு ஆளுமையோடு அரசியல் அறிவோடு, இப்ப அதுல மிக முக்கியமான விடயம் நேர்மை, துணிவு, அரசியல் அறிவு, ஒரு விலை போகாத தன்மை, இவை அனைத்துமே அவரிடம் இருப்பதை நான் அவருடன் நான் அந்த சந்திப்பிலே உணர்ந்து கொண்டேன். அப்படியாக நான் இதுவரை காணவில்லை. என்னால் நாங்கள் நீதியரசரை நேர்மை விடயத்திலே நாங்கள் குறை கூறிவிட முடியாது. ஆனால் அரசியல் ஆளுமை விடயத்திலும் அந்த அரசியல் எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலிலே ஒரு விலை போகாத, அதாவது அந்த அரசியல் கொள்கை ரீதியாக எங்களுடைய தமிழ் மக்களுக்காக அந்த சலுகை அரசியலையோ அபிவிருத்தி அரசியலையோ ஏற்றுக்கொள்ளாமல் உரிமை அரசியல் கிடைக்கின்ற வரை நாங்கள் எதிர்ப்பரசியலை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஒரு உறுதிப்பாடு அப்படி ஒருவரை நான் காணவில்லை. இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தேசியம் பேசுகின்றார்கள், தாங்கள் தான் புலிகளுடைய அரசியலுடைய ஒரு தொடர்ச்சியாக கூறுகின்றார்கள். ஆனால் அவர்களிடம் இப்படியான நேர்மைத்தன்மை இல்லை. இங்கே ஒரு முகம், அங்கே கொழும்பிலே இன்னொரு முகம். கேட்டால் நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், சில இடங்களிலே நாங்கள் போய்த்தான் ஆக வேண்டும், அவர்கள் அழைத்தால் போகத்தான் வேண்டும் என்று வியாக்கியானம். ஆனால் அரியநேத்திரன் அவர்கள் இன்றும் நேர்மையாக அந்த தன்னுடைய தனித்துவத்தோடு அவர் எந்த அடையாளத்தோடு 2004ஆம் ஆண்டு தேர்தலிலே விடுதலை புலிகள் அமைப்பினால் களமிறக்கப்பட்டாரோ அதே நேர்மையிலே எந்த சற்றும் குறைவில்லாத வகையிலே அவர் இப்போதும் இருக்கின்றார். அவர் உண்மையிலே தெளிவாக, அவர் மிக தெளிவாக கூறினார், இது அரியநேத்திரன் என்பவர் நான் எனக்காக நான் இங்கே இறங்கவில்லை, இது நான் அரசியல் சார்பாகவும் இல்லை, இந்த பொது கட்டமைப்பு இது தமிழ் மக்களுடைய ஒரு உரிமை சார்ந்த பிரச்சனை. அதாவது தந்தை செல்வாவினுடைய வழியில் தான் இந்த பொது வேட்பாளர் கருத்தியலை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். தந்தை செல்வா சமஷ்டி தீர்வை நோக்கித்தான், அதிகார பகிர்வை நோக்கித்தான் அவர் இந்த போராட்டத்தை ஆரம்பித்தார், அரசியல் போராட்டத்தை. இன்று நாங்கள் அந்த வழியில் தான் நாங்கள் பயணிக்கின்றோம். அதே நேரத்திலே எங்களுடைய இந்த பொது வேட்பாளர்களூடாக நாங்கள் மூன்று விடயங்களை நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம். ஒன்று, தமிழ் மக்கள் ஒரு தேசமாக நாங்கள் இப்போதும் உறுதியாக ஒற்றுமையாக நாங்கள் ஒரு தமிழ் தேசியத்தின் பாற்பட்டு நாங்கள் நிற்கின்றோம் என்ற செய்தியை நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு தேவை என்கின்ற விடயத்தை நாங்கள் இடித்துரைக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த சிங்கள இந்த கட்சிகளிலே சிங்கள வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களிப்பதன் ஊடாக அவர்கள் எல்லோருமே இப்போது பொருளாதாரத்தை இலக்கு வைத்துத்தான் அவர்கள் தங்களுடைய வாக்குறுதிகளை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் மீண்டும் ஜனாதிபதியாக வந்தால், இல்லை தாங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் வரியை குறைப்போம், பொருளாதார சுமையை குறைப்போம், IMF உடன் உடன்படிக்கைகளை நாங்கள் திருத்திக் கொள்வோம், இல்லை இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாங்கள் தீர்வை கொண்டு வருவோம் என்பதாக பொருளாதார பிரச்சனையை மையப்படுத்தியதாகத்தான் எல்லா வேட்பாளர்களுடைய நிலைப்பாடும் இருக்கின்றது. அதை விட நாமல் ராஜபக்ச மீண்டும் ஒரு இனவாத ரீதியாக அதை முன்வைத்து தான் அவர் தேர்தல் பரப்புரையிலே. ஆகவே எந்த ஒரு வேட்பாளர்களும் தமிழ் மக்களுக்கு ஒரு இன பிரச்சனை இருக்கின்றது, அந்த இனப்பிரச்சனையின் காரணமாகத்தான் நாடு இப்படியான அதால பாதாளத்துக்கு சென்றிருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு தமிழ் மக்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது என்பதையே எந்த பிரதான வேட்பாளர்களும் கருத்தில் எடுக்கவில்லை. ஆகவே இந்த நேரத்திலே நாங்கள் அவர்களுக்கு வாக்களிப்பது என்பது நாங்கள் எங்களை நாங்களே ஏமாற்றுகின்ற செயல்பாடாக இருக்கும். ஆகவே நாங்கள் ஒரு பொது குறியீடாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய உரிமையினுடைய ஒரு வெளிப்பாடாக இந்த பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தி தமிழ் மக்கள் திரட்சியாக அந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் ஊடாக நாங்கள் ஒரு செய்தியை சொல்ல முடியும். தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பது எல்லோருக்குமே நாங்கள் சொல்கின்ற செய்தியாக இருக்கும். அதாவது தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றால் அவர் தெளிவாக கூறுகின்றார், 21 நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகள் சேர்ந்துதான் முள்ளிவாய்க்காலிலே ஒரு மிகப்பெரிய ஒரு இன அழிப்போடு இந்த யுத்தத்தை முடித்து வைத்தார்கள். ஆக இலங்கை அரசாங்கம் மட்டுமல்ல, இலங்கை அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அத்தனை நாடுகளுக்கும் ஒரு கூட்டு பொறுப்பு இருக்கின்றது. ஒரு அரசியல் தீர்வை வழங்குவோம் என்ற அடிப்படையில் தான் இவர்கள் இந்த போரை முடிவு கொண்டு வந்தார்கள், இத்தனை விலை கொடுத்து. ஆனால் அதற்கு பின்னர் 15 ஆண்டுகள் ஆனதுக்கு பிற்பாடு கூட அவர்கள் எந்த விதத்திலுமே தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வை பற்றி யாருமே கருத்தில் எடுக்கவில்லை. இடையிலே நல்லாட்சி நல்லிணக்கம் என்று வந்தார்கள், இப்போது பொருளாதார பிரச்சனைக்குள் சென்று விட்டார்கள். ஆகவே தமிழர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மறந்து விட்டார்கள். ஆகவே ஒன்பதாவதாக தெரிவு செய்யப்பட போகின்ற ஜனாதிபதிக்கு ஒரு காத்திரமான செய்தியை, அதாவது தமிழர்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு தீர்வை கண்டு ஒரு நியாயமான அரசியல் தீர்வை வழங்கினால் மட்டும்தான் தமிழ் மக்கள் இந்த சிங்கள தேசத்தோடு சேர்ந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் தனித்து பயணிப்பதற்கு தயாராகி விட்டார்கள் என்ற ஒரு செய்தியை ஒன்பதாவது ஜனாதிபதிக்கு இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் காத்திரமாக சொல்ல வேண்டியிருக்கின்றது. அதை விட அயல் நாடாக இருக்கிற இந்தியாவுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கின்றது. நாங்கள் மிக தெளிவாக கூறுகின்றோம், நாங்கள் 13வது திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வைத்தான் தமிழ் மக்கள் ஒரு தீர்வாக கோருகின்றார்கள். சுயநிர்ணய அடிப்படையிலான ஒரு தீர்வு தான் தமிழ் மக்களுடைய ஒரு தீர்வாக இருக்கின்றது. ஆகவே இந்தியா தலையிட்டு கொண்டு வந்த 13வது திருத்தச் சட்டத்தையாவது நடைமுறைப்படுத்தாது இந்த அரசாங்கம் இந்தியாவை ஏமாற்றி கொண்டிருக்கின்றது, இந்த மாறி மாறி வந்த அரசுகள். ஆகவே இதை இந்தியா புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு தமிழ் மக்களுடைய நியாயமான தீர்வை, அதாவது சுயநிர்ணய அடிப்படையிலாக தங்களுடைய தலைவிதியை தாங்களே தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய வகையிலான ஒரு நியாயமான அரசியல் தீர்வுக்கு இந்தியா துணை வழங்க வேண்டும். அப்ப தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு இதுதான் என்பதை சொல்கின்ற போது எதிர்காலத்தில் அவர்கள் அதை நோக்கியதாகத்தான் தமிழ் மக்களுடன் பேரம் பேச வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அதாவது இப்ப இடைப்பட்ட காலத்திலே எங்களுடைய தலைவர்கள் போய் இல்லை நாங்கள் சேர்ந்து வாழ தயாராக இருக்கின்றோம், ஐக்கிய ராஜ்ய ஒருமித்த நாடு என்ற வகையிலே எல்லாம் பேக்காட்டு நாடகங்களை ஆடிக்கொண்டிருந்த காரணத்தினால் தமிழ் மக்களுடைய வேணவாங்க மலினப்படுத்தப்பட்டது. அவை திரும்ப நாங்கள் அதை சொல்ல வேண்டியிருக்கின்றது. ஒன்பதாவது ஜனாதிபதிக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கின்றது, அயல் நாடாக இருக்கின்ற இந்தியாவுக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டியிருக்கின்றது. எங்களை அழித்து 15 ஆண்டுகளாக தங்களுடைய பொறுப்பை நிறைவேற்றாமல் இருக்கின்ற சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். ஆகவே இந்த மூன்று சக்திகளுக்கும் தமிழ் மக்களுக்கு உடனடியாக என்ன தேவை, தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை சொல்வதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தல் களம் மிக வாய்ப்பான ஒன்று. அவர் ஒரு விடயத்தை தெளிவாக கூறினார், எங்களுடைய இலட்சியத்தை அடைவதற்கான போராட்ட வடிவங்கள் மாறலாம், ஆகவே எங்களுடைய உரிமை போராட்டத்தினுடைய ஒரு வடிவமாகத்தான் நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தல் களத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது தமிழ் பொது வேட்பாளர் என்பது தமிழர்களுடைய உரிமை போராட்டத்தினுடைய இன்னொரு வடிவம். எங்களுடைய மேதகு கூட சொல்லியிருப்பார், போராட்ட வடிவங்கள் மாறலாம், ஆனால் லட்சியம் மாறப்போவதில்லை. தமிழ் மக்களுடைய லட்சியம் என்பது சுயநிர்ணய அடிப்படையிலே இணைந்த வடக்கு கிழக்கு தாயகத்திலே தமிழர்கள் தங்களுடைய தலைவிதியை தாங்களே தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதான ஒரு கௌரவமான ஒரு அரசியல் தீர்வு. அந்த தீர்வை அடைவதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு களமாக, ஆகவே அந்த இது ஒரு போராட்ட களமாக இந்த தமிழ் பொது வேட்பாளரின் முன்னெடுப்பின் ஊடாக நாங்கள் மாற்றி இருக்கின்றோம். ஆகவே ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இதிலே வாக்களிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது என்ற விடயத்தை அவர் மிக தெளிவாக கூறியிருக்கிறார். அதை விட மலையக மக்களும் முஸ்லிம் மக்களும் ஏன் சிங்கள மக்கள் கூட இதற்கு வாக்களிக்க வேண்டிய முக்கியத்துவத்தை அவர் கூறியிருக்கிறார். அதாவது சிங்கள மக்கள் இந்த அவர்களுக்கு 38 39 வேட்பாளர்களில் அதில் ஒரு முஸ்லீம் வேட்பாளர் ஒருவர் நேற்றைய தினம் மரணமடைந்திருக்கின்றார். அதே நேரத்திலே 3 தமிழ் வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள். பெரும்பான்மையான அனைத்துமே சிங்கள வேட்பாளர்கள். ஆகவே அந்த சிங்கள வேட்பாளர்கள் அனைவருமே ஒன்றை நீங்கள் சிங்கள மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எல்லோருமே இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பற்றி கருத்தில் எடுக்கவில்லை. அவர்கள் பொருளாதார பிரச்சனையை பற்றி தான் பார்க்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு செய்தியை நீங்கள் காத்திரமாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் அவர்களிலே ஒரு ஆள் மாறி ஒரு ஆளுக்கு வாக்களிப்பதனூடாக இந்த நாட்டை ஒரு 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 சுபிட்சமாக ஒரு அமைதியாக கொண்டு வருவதற்குரிய எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. ஆகவே தமிழ் பொது வேட்பாளருக்கு சிங்கள மக்கள் வாக்களிப்பதனூடாக முதலிலே தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்த்து விட்டு வாருங்கள், அப்போதுதான் நாடு ஒரு சுபிட்சமடையும் என்ற செய்தியை தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு நீங்கள் சொல்ல முடியுமாகவே ஒரு மாற்றத்தை விரும்புகின்ற தமிழ் பேசும் சமூகமாக இருக்கட்டும், சிங்கள மக்களாக இருக்கட்டும், சங்கு சின்னத்திலே வாக்களித்து ஒரு புதிய ஒரு இலங்கை, அதாவது தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு சகவாழ்வு, சிங்கள மக்கள் அனுபவிக்கின்ற அத்தனை விடயங்களும் தமிழ் மக்களுக்கு கிடைக்கக்கூடியதான ஒரு சகவாழ்வு, இனங்களுக்கிடையே எந்த பாரபட்சமும் இல்லாமல் ஒரு சகவாழ்வோடு வாழக்கூடிய ஒரு நிலைமை புதிய இலங்கையை படைக்க வேண்டுமாக இருந்தால் அனைவருமே, அதாவது அவர் தெளிவாக கூறுகிறார், நான் வெற்றி பெற்று இலங்கை ஆளப்போவதில்லை, 9வதாக ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட போகின்றார், அவருக்கு நாங்கள் காத்திரமான செய்தியை சொல்வதனூடாகத்தான் ஒரு புதிய இலங்கையை நோக்கி நாங்கள் வழி நடத்த முடியும். ஆகவே தமிழ் மக்களும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கின்றது, முஸ்லிம் மக்களும் சொல்ல வேண்டிய, அவர் சொல்லுகிறார், முஸ்லிம் மக்கள் இணைந்த வடக்கு கிழக்கிலே தமிழ் பேசும் சமூகமாக நாங்கள் இணைந்திருந்தால்தான் அவர்களும் தங்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அவர்களுடைய அரசியல்வாதிகள் வழிநடத்துகின்றார்கள் என்று தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு நாங்கள் காலத்துக்கு காலம் வாக்களிப்பதன் ஊடாக அவர்கள் தங்களுக்கு தேவைப்படுகின்ற போதெல்லாம் தமிழ் பேசும் சமூகங்களை நோக்கி தங்களுடைய அடக்குமுறைகளையும் அழித்தொழிப்பு நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கின்றார்கள். ஆகவே முஸ்லிம் சமூகமும் தன்னுடைய இருப்பை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் இணைந்த வடக்கு கிழக்கில் தமிழர்களாக தமிழ் பேசும் சமூகமாக முஸ்லிம்கள் தங்களை தகவமைத்துக் கொள்கின்ற போதுதான் அவர்களும் தங்களுக்குரிய இருப்பையும் தங்களுக்குரிய அடையாளத்தையும் பாதுகாக்க முடியும். ஆகவே முஸ்லிம் மக்களும் சங்கு சின்னத்திலே வாக்களிப்பதன் ஊடாகத்தான் ஒரு கௌரவமான ஒரு எதிர்காலத்தை அடைய முடியும் என்று அவர் உண்மையில இந்த விடயங்களை எல்லாம் உண்மையில எப்படி இந்த விடயங்களை எல்லாம் அவர் ஒரு ஒரு அந்த நேரடியாக அருகிலிருந்து பார்க்கின்ற போது உண்மையிலே ஒரு மெய் சிலிர்ப்பாக இருந்தது என்றால், எங்களுடைய ஏனைய அரசியல் கட்சிகள் அவர்கள் உள்ளத்திலே ஒன்று இருக்கும், உதட்டிலே வேறு ஒன்று வரும். ஆனால் இவரிடம் உள்ளத்தில் இருந்து இப்ப நாங்கள் எப்படி நேர்மையாக எங்களுடைய மக்களுக்கு இந்த கருத்தியல்களை நாங்கள் வெளிப்படுத்துகின்றோமோ அதே போன்று நேர்மையாக அவருடைய உள்ளத்தில் இருந்து அவர் எந்த விதமாக ஒரு யோசிக்கவும் இல்லை, எந்த கேள்விகளுக்குமே அவர் சளைக்கவில்லை. உடனடியாகவே ஒரு நேர்மை அவரிடமிருந்து வருகின்ற அத்தனை சொற்களுமே தமிழ் தேசியம், தமிழ் தேசியம், தமிழர்களுடைய எதிர்காலம், தமிழர்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், தமிழர்கள் சொன்னார். இந்த 15 ஆண்டு பல சக்திகள் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு வடக்கு கிழக்கிலே புகுந்திருக்கின்றன. இதிலிருந்து நாங்கள் எல்லோருக்குமே புகுந்திருக்கின்றன தெரியும். ஆனால் அதிலிருந்து எப்படி எங்களை மக்களை பாதுகாப்பது என்பது தொடர்பாக யாருக்கும் வழி தெரியாது, யாருக்கும் அது தொடர்பான திட்டங்கள் இல்லை. இன்று போதைப் பொருள் கலாச்சாரம் என்ற ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு கொண்டு வரப்பட்டு பூத்தப்பட்டிருக்கின்றது. இன்று வாழ்வெட்டு, தற்கொலைகள், பாடசாலை படித்த பள்ளி பருவத்தில் இருப்பவர்கள் இருந்து, பாடசாலை மாணவர்கள் இருந்து, சமூகத்தில் இருந்து சமூக பிறழ்வான நடவடிக்கைகள் காரணமாக தற்கொலை செய்பவர்களுடைய எண்ணிக்கை 15 ஆண்டுகளில் வடக்கு கிழக்கில் அதிகரித்திருக்கின்றது. அதை விட போதை வஸ்து பாவனை, சமூக விரோத வாழ்வெட்டு சம்பவங்கள், இப்படியா இதெல்லாம் திட்டமிட்டு எங்களுடைய சமூகத்தினால் இளம் தலைமுறையினரை தமிழ் தேசியத்திடமிருந்து நீக்கம் செய்து அவர்களை ஒரு சமூகத்துக்கு எந்த விதத்திலுமே பயன்பெறாத ஒரு வீணடிக்கக்கூடிய வகையிலாக பல்வேறு சக்திகள் பல மறைமுக திட்டங்களோடு வந்து வடக்கு கிழக்கிலே இதை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றன. ஆகவே நாங்கள் இவை அனைத்துமே அவர் மிக தெளிவாக ஒரு விடயத்தை கூறினார். கடந்த 15 ஆண்டுகளில் நாங்கள் எதை எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் மீளப் பெறுவதற்கான ஒரு முதல் அடியாக இந்த பொது வேட்பாளருக்கு பின்னால் தமிழர்கள் தேசமாக அணிதிரள வேண்டி இருக்கின்றது. இந்த பொது வேட்பாளருக்கு பின்னால், பொது வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களிப்பதன் ஊடாக அவர் 9வது ஜனாதிபதியாக வரப்போவதில்லை. ஆனால் பொது வேட்பாளருக்கு பின்னால் ஒட்டுமொத்த தமிழர்களுமே திரண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி அந்த சிதறி போயிருக்கின்ற அரசியல் கட்சிகளை நெறிப்படுத்தும், சமூகத்தை நெறிப்படுத்தும், தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தையும் ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு புள்ளியை நோக்கி வழிநடத்தி செல்வதற்குரிய ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும் என்று மிக தெளிவாக அவர் கூறினார். இந்த வார்த்தைகள், அவர் கூறிய அத்தனை வார்த்தைகளுமே நேர் பக்கத்திலிருந்து பார்த்த உண்மையிலே ஒரு எங்களுடைய வானொலியில் கூட அவரை நேர்காணல் செய்து எங்களுடைய உறவுகளுக்கு அவருடைய குரல் மூலமாக கேட்க கிடைத்தால் கூட நாங்கள் நேரடியாக பார்க்கின்ற போதுதான் அவர்களுடைய அந்த அந்த அவர் பிரதிபலிப்பினுடைய உண்மைத்தன்மையை நாங்கள் உணரக்கூடிய முடியும். அதை நான் உணர்ந்தேன். உண்மையிலே என்னுடைய இதுவரை கால அரசியலிலே இப்படியாக தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே உண்மையிலே அதற்கு முன்னர் எங்களுடைய மாவீரரானவர்கள் இல்லை எங்களுடைய மண்ணுக்காகவும் எங்களுடைய எதிர்காலத்துக்காக மக்களுக்காகவும் தங்களுடைய உயர தியாகம் செய்தவர்களுக்கு அடுத்ததாக இவ்வளவு தூரம் ஒரு நேர்மையாக, ஒரு உளசுத்தியோடு, ஒரு உறுதியோடு தமிழ் மக்களுக்காக இவ்வளவு தெளிவான ஒரு பார்வையோடு ஒருவர் இவர்கள்தான் எங்களை நிச்சயமாக வழி நடத்த வேண்டும். என்றால் இவர்கள் எந்த விதத்திலுமே விலை போகக்கூடியவர்கள் இல்லை, நேர்மையாக எந்த காலத்திலுமே இதற்காக சோரம் போகக்கூடியவர்கள் இல்லை. ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தலில் இவர் போட்டியிட்டு அவர் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று அதன் மூலமாக பல செய்திகளை நாங்கள் சொல்கின்ற நேரத்திலே, இந்த நேரத்திலே மக்கள் எல்லோருமே தங்களுடைய தொடர்புகளின் மூலமாக அடுத்த கட்டமாக இவரை நாங்கள் அரசியலுக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பொது கட்டமைப்பினுடைய ஒரு முதன்மை குறியீடாக அவரை முன்னிறுத்தி இந்த நீதியரசர் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் விட்ட பிள்ளை மாகாண சபை பதவிக்காலம் முடிந்ததற்கு பிற்பாடு தமிழ் மக்கள் பேரவையினுடைய ஒரு தலைமை பொறுப்பை ஏற்று சிவில் அமைப்பாக இருந்து கொண்டு அரசியலை வழிநடத்தி இருந்தால் இன்று நாங்கள் இவ்வளவு தூரம் நெருக்கடிகளையும் அவலங்களை சந்திக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது. அதே போன்று அரியநேத்திரன் அவர்களும் இனிமேல் தேர்தல் அரசியல் என்பது இப்படியாக ஒரு இன நலன் சார்ந்த முன்னெடுப்புகளிலே தன்னை ஈடுபடுத்துவதை தவிர்த்து இந்த பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் என்ற இந்த தேர்தல் அரசியலுக்குள் அவர் போகாமல் இந்த அங்கீகாரத்தை வைத்துக் கொண்டு இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை தலைமை தாங்கி வழிநடத்துவதற்கோ இல்லை ஒரு இணைப்பாளராக இருந்து கொண்டு அதை வழிநடத்துவதற்கு மிக பொருத்தமான தெரிவு என்பதை இந்த இடத்துல ஆணித்தரமாக கூற முடியும்.
அவரோடு நானும் இதற்கு முன்னர் உரையாடி இருக்கின்றேன். அவரிடம் ஒரு சிறப்பான பார்வை இருக்கின்றது, தமிழ் தேசியத்துக்கான பார்வை இருக்கின்றது என்பதை நான் உணர்கிறேன். மிகவும் சுருக்கமாக நாங்கள் நிகழ்ச்சி என்று கொண்டு வர வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் கூட ப. அரியநேத்திரன் அவர்களை சந்தித்து அவரை வாழ்த்தி இருக்கின்றார். அவருக்கு தன்னுடைய முழு ஆதரவையும் தெரிவிப்பதாக கூறினார். அது தொடர்பாக சுருக்கமாக.
நிச்சயமாக அது உண்மையிலே நாங்கள் ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு நகர்வாக இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே அந்த விடயங்களை பார்த்திருந்தோம். ஒரு கட்சியாக தமிழரசு கட்சி ஒரு முடிவு எடுக்க முடியாமல் இன்று விழுவறிப்பட்ட நிலையில் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 3 வாரங்களால் இன்னும் தேர்தலுக்கு இருக்கின்றது. அந்த 3 வாரங்களுக்கு நெருங்கி இருக்கின்ற நேரத்தில் கூட ஒரு பிரதான கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சி இன்னும் அந்த முடிவை எடுக்காமல் அறிவிக்காமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழின துரோக விரோத நடவடிக்கையாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். சுதந்திரம் கூறுவதை போன்று நாங்கள் எங்களுடைய பாரம்பரியத்தை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் கடைசியாக அறிவிப்போம். பொருத்தமான தருணம் என்பது அவர்கள் தாங்கள் அந்த அந்த திரைக்கதை வசனம் இருக்கிற அந்த நாடகங்களுடைய அரங்குகள் எப்போது திறக்கின்றதோ அப்போதுதான் இவர்கள் தங்களுடைய நாடகத்தை இவர்கள் அரங்கேற்ற காத்திருக்கின்றார்கள். ஆனால் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு புதிய ஒரு கலாச்சாரத்தை அங்கே தொடங்கி வைத்திருக்கின்றார். உண்மையிலே தமிழரசு கட்சி இன்னும் ஒரு உறுதியான முடிவெடுக்கவில்லை. தமிழரசு கட்சியிலே ஒரு கணிசமான ஒரு ஆதரவாளர் செல்வாக்கோடு இருக்கின்றார். பல புரளிகள் கிளப்பப்பட்டது, பல செய்திகள் வெளிவந்தது. இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயத்திலே தமிழரசு கட்சி ஒரு தீர்மானம் முடிவெடுக்காவிட்டால் ஸ்ரீதரன் தரப்பினர் கட்சியை உடைத்து கொண்டு ஒரு புதிய கட்சியை, அதாவது ஜனநாயக தமிழரசு கட்சியோ இல்லை ஏதோ ஒரு வடிவத்திலே ஒரு புதிய கட்சியை தொடங்க போகின்றார் என்ற செய்தி கூட அண்மையிலே கசிய விடப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் கடந்து நேற்று முன்தினம் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் அவரை யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது இல்லத்திலே அழைத்து சந்தித்து அவரை கௌரவித்து தன்னுடைய ஆதரவை முழுமையாக தெரிவித்திருக்கின்றார். தமிழ் பொது வேட்பாளருக்கு தன்னுடைய ஆதரவு முழுமையாக இருக்கும் என்றும், ஆனால் கட்சி எடுக்கின்ற தீர்மானங்களுக்கு நான் கட்சியினுடைய பிரமுகர் என்ற வகையில் அதுக்கு கட்டுப்பட நான் தயாராக இருக்கின்றேன் என்றும் அவர் அங்கு கூறியிருக்கின்றார். ஆனால் அவருடைய அணுகுமுறை, அதாவது கட்சியினுடைய கட்டுப்பாடுகள், மத்திய குழுவினுடைய தீர்மானங்கள் ஸ்ரீதரன் என்கின்ற ஒரு நபரை தான் கட்டுப்படுத்தும். அவர் தன்னுடைய மக்களை, தன்னுடைய ஆதரவாளர்களை எல்லாம் பொது வேட்பாளருக்காக களத்தில் இறக்கி இருக்கிற விடயம் நிச்சயமாக நாங்கள் வரவேற்கக்கூடிய விடயம். என்றால் இந்த கலாச்சாரம் சில பேர் என்ன செய்வார்கள், அந்த காரணங்களை வைத்துக் கொண்டு ஒளிந்து கொள்வார்கள். கட்சி இன்னும் முடிவெடுக்கவில்லை, அதனால் நாங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியாமல் இருக்கின்றோம் என்று தங்களை அந்த மதில் மேல் பூனையாக இருப்பதை போன்று பாசாங்கு காட்டிக்கொள்வார். ஆனால் ஸ்ரீதரன் அப்படி இல்லை, கட்சி முடிவெடுக்கவில்லை, அது கட்சியினுடைய நிலைப்பாடு. ஆனால் நான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியாக நான் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்கிறேன், என்னுடைய ஆதரவாளர்கள் என்னுடைய மக்களையோ நான் கட்டுப்படுத்த முடியாது, அவர்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்களிப்பதற்கு அவர்கள் விரும்பினால் அவர்கள் வாக்களிப்பார்கள் என்ற வகையிலே கூறியதோடு மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் கிளிநொச்சியில் கூட பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பித்தது. அதிலே ஸ்ரீதரன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் தான் அங்கே பெரும்பாலும் அங்கே முன்னிலையிலே நின்றிருக்கின்றார்கள். பொது கட்டமைப்பினரும் அங்கே மேலும் பல தமிழ் தேசிய செயலணி என்று சொல்லப்படுகிற தரப்பினரும் அந்த பிரச்சார நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். உண்மையிலே மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே ஸ்ரீதரன் அவர்கள் இவ்வளவு தூரம் கட்சி நெருக்கடிகளை கடந்து தமிழ் பொது வேட்பாளருக்காக நிற்பது அந்த கட்சியினுடைய அறிவிப்பென்ற ஒன்றை தவிர மிகுதி அனைத்துமே பொது வேட்பாளருக்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த இடத்துல கூறணும். இந்த இடத்துல ஒன்று சுருக்கமாக கூறணும், அரியநேத்திரன் அவர்கள் ஒரு விடயத்தை தெளிவாக கூட, இது தமிழரசு கட்சிக்கு வாழ்வா சாவா போராட்டம். இந்த தமிழரசு கட்சி ஒரு கொள்கை ரீதியாக தென்னிலங்கை வேட்பாளருக்கு ஆதரிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் கணிசமான தமிழர்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிப்பார்களாக இருந்தால் அடுத்து வருகின்ற தேர்தலிலே அது மக்களால் தமிழரசு கட்சி முற்றாக நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு வாழ்வாசாவா நிலையிலே இருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால் அணிதிரள்கின்ற போது தமிழரசு கட்சி மட்டும் எதிரான திசையிலே பயணிப்பதானது ஏற்கனவே 16 நாடாளுமன்றம் 22 16 ஆகி 16 இன்று 10 ஆகி இருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் காலத்தில் அந்த 10 கூட நிச்சயம் இல்லாத ஒரு தன்மையை நோக்கி செல்லும். ஆகவே இந்த இடத்திலே தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் தூக்கி நிறுத்தி தமிழ் மக்களை பாதுகாப்பதற்கு இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் அவசியம். அந்த பொது வேட்பாளருடைய சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பது மிக அவசியம் என்ற விஷயத்தை அரியநேத்திரன் கூறுகிறார். ஆகவே ஸ்ரீதரன் அவரும் அந்த புறநிலையை உணர்ந்திருப்பார் என்று நம்புகின்றேன். ஏனால் இப்படியாக இருப்பதனூடாக அவர் தமிழரசு கட்சியை ஓரளவு தற்காத்துக் கொள்ள முடியும். ஸ்ரீதரன், சாணக்கியன், சுமந்திரன் அணியினர் என்ன முடிவுகளை எடுத்தாலும் பெரும்பாலான மக்கள் அதை பின்பற்றப் போவதில்லை. என்றால் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவாக இருக்கட்டும், ஒரு பெரும்பாலானவர்கள் ஸ்ரீதரன், அரியநேத்திரன், ஸ்ரீநேசன் போன்ற தமிழ் பொது கட்டமைப்புக்கு பின்னால் தான் அவர்கள் நிற்கின்றார்கள். ஆகவே அவர்கள் நிச்சயமாக தங்களுடைய ஒழுங்கு நடவடிக்கைகள் வராத வகையிலே தங்களுடைய ஆதரவாளர்களை பொது வேட்பாளருக்கு ஆதரவாக களமிறக்க கூடும். ஆகவே தமிழரசு கட்சியினுடைய செயல்பாடு கட்சி ரீதியாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும் ஒரு 60-70 வீதமான பங்களிப்பு பொது வேட்பாளருக்கு ஆதரவாக இருக்க போகிறது. ஆகவே இந்த செயல்பாடு என்பது ஸ்ரீதரனுக்கு மேலும் ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும். தமிழரசு கட்சியை இந்த பேரழிவிலிருந்து பாதுகாப்பதற்கு தான் ஒரு ராஜதந்திரமான முறையிலே நடவடிக்கை எடுத்ததன் ஊடாகத்தான் தமிழரசு கட்சியை இந்த பேரழிவிலிருந்து காப்பாற்றி இருக்கின்றோம் என்ற வகையிலே அடுத்து வருகின்ற நகர்வுகளிலே அது மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை செலுத்துவதற்கான வாய்ப்புகள். ஆகவே ஸ்ரீதரன் அவர்களுடைய நடவடிக்கை விமர்சனங்களை கடந்து நாங்கள் ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு நடவடிக்கை என்பதை மறக்க முடியாது.
நன்றி ராமேந்திரன். அரசியல் முதிர்ச்சி இந்த இப்படியான நிகழ்வுகளிலிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டால் நான் நினைக்கிறேன் இவை கூட வருங்காலங்களில் தமிழ் மக்களுக்கு சரியான பாதையை கண்டுபிடித்து அந்த வேணவா தாயகம் தேசியம் தன்னாட்சி இலக்கை அடைவதற்கு வழிவகுக்கும் என்று கூறிக்கொண்டு இன்று நாங்கள் மிகவும் சுருக்கமாக இந்த அரசியல் கள நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். வருகின்ற புதன்கிழமை இது தொடர்பாக மேலதிக தகவலோடு இணைந்து கொள்ளலாம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் ராமேந்திரன்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.